எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபுல் என்ன ஸ்டார்டிங் ரோல் அது பார்த்தீங்களா? எங்கள் கூட எங்கள் டேரக்டர் சார் இல்லாதனால எனக்கு வாயெல்லாம் ரோல் ஆகுது.
ஆமாம்,
இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் vlog வந்து நானும் அம்மாச்சி மட்டும் தான் பண்ண போகிறேன். ஏன்னா நட்சத்திரன் அப்பா அவர் ஃப்ரெண்ட்ஸோட பாய்ஸ் ட்ரிப் போயிருக்காரு. அவர் ரகசியமாக எனக்கு அனுப்பிச்ச ஃபுட்டேஜை லைட்டாக ungal Pandiyamma league பண்ணி விட்றேன், பார்த்துட்டு வாங்க லைட்டாக.
ஒரு ரெண்டு லைட் வேணும்.
ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க வீடியோ. அண்ட் இப்போ இன்னைக்கு நாங்கள் cooking vlogனால அம்மாச்சி நம்ம இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோம்?
இன்னைக்கு மழை பெஞ்சிட்ருக்கு சென்னையில், லைட்டாக தூறிட்டுருக்கு.
ஆமாம், லேசா.
ஆமாம், அம்மாச்சி எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னான்.
ஆமாம்,
சரி, போன வட்டம் இந்த கேழ்வரகு ரொட்டி, keppai rotti செஞ்சு கொடுத்தேன்.
ம் எங்கன்னா நான் வந்து மதுரை போனேன்ல, அப்போ அம்மாச்சி பண்ணி கொடுத்தாங்க எனக்கு அங்கே ஸ்நாக்ஸு.
ராகி கேப்பைன்னு சொல்லுவாங்கள்ல, செஞ்சு கொடுத்தேன். அது அவளுக்கு பிடிச்சிருந்துச்சு. நல்லா பால் சுரந்துச்சு, நல்லா பால் ஊறிச்சு. அதனால் அதே உனக்கு செஞ்சு தரேன்னு சொன்னேன்.
ஓகே.
அதனால் இன்னைக்கு அது செய்கிறோம்.
ம்
அவனை விட்டுட்டு, கார்த்தியை விட்டுட்டு நம்ம சாப்பிட்றோம்.
நாங்கள் பௌ பௌ சொல்லி சாப்பிடுவோம். பௌ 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 சொல்லி சாப்பிடுவோம்.
நாங்கள் அப்படி சொல்லிகிட்டே சாப்பிடுவோம்.
ஓகே.
இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லாயிருக்கும். நல்லா இரும்பு சத்து உள்ளது. இதுக்கு என்னென்ன வேணுன்றதை சொல்கிறேன் வாங்க.
ம் கிட்ட வாங்க கேமராமேன், நீங்கள் வாங்க ஃபர்ஸ்ட்.
ஆமாம், இந்த ராகி மாவு எடுத்துக்கோங்க நல்லா.
ம் எந்த ராகி மாவு வேணாலும்.
எதுனாலும்
ஓகே, அடுத்து.
நல்ல முருங்கைக்கீரை,
ம் சூப்பர்.
அடுத்து மல்லிச்செடி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம்.
ம் பெரிய வெங்காயம்.
ஆமாம், சின்ன வெங்காயம் பண்ணலாம், பெரிய வெங்காயம் பண்ணிக்கிறலாம். இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போட போகிறோம்.
ஓகே, பெரிய வெங்காயம் நம்ம எத்தனை போட போகிறோம் அம்மாச்சி?
ரெண்டு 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 பெரிய வெங்காயம்.
ரெண்டு பெரிய வெங்காயம். நம்ம நீங்கள் அன்னைக்கு பண்ணீங்களா அதே காரம் தானே பண்ண போறீங்க?
அதே மாதிரி தான் காரமும் இனிப்பும் பண்ணி தரேன்.
சூப்பர். ஓ, இன்னைக்கு ஸ்வீட்டும் எக்ஸ்ட்ரா பண்ண போறீங்க. அப்போ டபுள் தம்மா கான்.
இனிப்பு நல்லா நிறைய நாட்டு சக்கரை வச்சுருக்கா, வேஸ்ட்டாக போயிடும்.
ஆமா,
அதனால் இன்றைக்கி இனிப்பு ரொட்டி, கார ரொட்டி ரெண்டு செய்ய போகிறோம்.
கார ரொட்டி. சரி ஆமா, இன்க்ரீடியன்ஸ் இவ்வளோதான் இருக்கு, ப்ராசஸே இவ்வளோதானா? சிம்பிள் தானா?
இன்னும் இன்னும் முதல்ல சுடுதண்ணி காய வைக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆமா,
சுடுதண்ணியை போட ஒரு கிண்ணம் எடு.
இதோ வந்து விட்டேன்.
அது தண்ணி பிடி, இதில் அதில் தண்ணி பிடி.
பிடிச்சிடுறேன். ஸோ இப்போ வந்து இந்த சட்டியில ஃபுல்லாக நம்ம வந்து சுடு தண்ணி போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ண போறோம் அம்மாச்சி?
அடுத்து இந்த பச்சை மிளகாயை ரவுண்ட் ரவுண்டான இருக்குது, குட்டி குட்டியாக.
அதான் நான் பார்த்தேன், சின்ன வெங்காயம் உரிக்க விடுவீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ எனக்கு சின்ன வெங்காயம் பாருங்க, பச்சை மிளகாய் என்ன வெட்ட விட்டாங்க அம்மாச்சி.
ஆமாம்.
ஏதாவது கட்டிங்னாலே மாஸ்டர்கிட்ட தான் வருவாங்க தெரியும்ல. நான் பெரிய மாஸ்டர் செஃப் you know.
இன்னைக்கு குட்டியை அழுதுகிட்டே இருந்தான், தம்பி அழுதான். அதனால தான் உனக்கு சின்ன வெங்காயம் உரிக்க சொல்லலை.
ஆமாம். அப்பாடா டே தம்பி தினமும் அழுதுடுறா.
அதான் இன்னைக்கு பெரிய வெங்காயமே உரிச்சிட்டேன்.
எஸ், என் அப்ரண்டிஸ் கத்தி எங்கேயோ வச்சுவிட்டாங்க. அந்த கத்தியை மட்டும் இருங்க நான் எடுத்துக்கிறேன். ஆ, அந்தா இருக்கு கத்தி.
ஸோ பச்சை மிளகா வந்து எத்தனை வச்சுருக்காங்கன்னா அம்மாச்சி ரெண்டுத்துக்கும் சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு ஒரு பதினெட்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க.
பதினெட்டு வேணாம், இனிப்புக்கு பச்சை மிளகா போட வேணாம், காரத்துக்கு மட்டும் போட்டால் போதும்.
ஆ
ம் போடு.
அப்போ ஒரு காரத்துக்குன்னா ஒரு பதினாலு பச்சை மிளகா.
இது பிஞ்சு மிளகா தான், அதனால் உரைக்காது.
ஆமாம், பெரிய மிளகானா நீங்கள் காரம் பார்த்து போடணும்.
ஆமாம், ஒரு கப்பு அளவு மெஷர்மெண்ட் கப்பு.
ம் இது ரொம்ப ஈஸியான ஸ்நாக் அண்ட் ஹெல்த்தியான ஸ்நாக். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் ரொம்ப தெரிய மாட்டேங்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை நீங்கள் பேன் கேக்கு சொல்லிக்கலாம், இல்லை அடைன்னு சொல்லிக்கலாம், எப்படின்னா சொல்லி ஏமாற்றி கொடுத்துடலாம் இந்த ஜென்ரேஷன்ஸ்க்கு.
குழந்த பிறந்தோடனே ஃபஸ்ட்டு ஃபுட்டேவும் கேழ்வரகை ஊற வச்சு அது பால் எடுத்து அந்த பாலை வந்து நம்ம கிண்டி கொடுக்கணும்.
ம் ம்
அப்போ எவ்வளோ ஹெல்த்தியானதுன்னு பார்த்துக்க
ம் அது நான் போடுறேன். தம்பிக்கு சாப்பாடு ஊட்டும் போது நான் அந்த ரெசிபிஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போடுறேன்.
போடுவோம். இப்போ கேமராமேன் கிட்ட வாங்க. அடை மிருதுவாக மெதுவாக இருக்கணும் அப்படின்னா எந்த கப்பில் அளக்கிறோமோ ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, ஒரு கப்புக்கு அதே சரி பங்கு முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை வேணும்னா போட்டுக்கலாமா, இல்லை கண்டிப்பாக போடணுமா அம்மாச்சி?
இல்லை போ போடணுன்னா போட்டுக்கிறலாம். முருங்கைக்கீரை அப்படி போட்டால் தானே சாப்பிடுவாங்க.
ஆமாம், இல்லைன்னா வந்து முருங்கைக்கீரை நம்ம சாப்பிட மாட்டோம், ஒதுக்கி வச்சிடணும்.
ஆமாம், இதை நல்லா கழுவிட்டு தண்ணி இருத்து வச்சுருக்கேன்.
ம் ம்
ஒரு கப்புக்கு ஒரு கப்பு முருங்கைக்கீரை.
ஓகே. ஸோ பச்சை மிளகா வெட்டியாச்சு, கொத்தமல்லியும் நாங்கள் பொடி பொடியாக வெட்டிட்டோம். அடுத்து என்ன ப்ராசஸ் அம்மாச்சி?
அடுத்தது இந்த
ம்
ஒரு கப்பு கேழ்வரகு மாவு போட்டோம், அதே கப்பில் முருங்கைக்கீரை போட்டிருக்கோம், அதே கப்பில் வெங்காயம் பொடியாக பொடியாக வெங்காயம்.
ம் ஒரு கப் அளவு. ம் வாவ், பார்க்கவே அழகாக இருக்கு.
ஆமாம், இப்போ பச்சை மிளகா குட்டி குட்டியாக வெட்டியாச்சு.
ஆமாம்,
இந்தா
சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
குட்டி குட்டியாக மல்லிச்செடி
ம்
ஸ்மெல் நல்லாயிருக்கும்.
ஒரு கொத்து கருவேப்பிலை
கருவேப்பிலையும் கருவேப்பிலை நல்லா கழுவி கழுவி தான் வச்சுருக்கோம். அதையும் குட்டி குட்டியாக இது பண்ணி கருவேப்பிலையும் இப்படி கையில் பிச்சு போட்டோமா.
போட்டாச்சு.
இப்போ தேவையான உப்பு,
உப்பு தேவையான அளவுக்கு உப்பு. ஆகா,
தேவையான அளவு உப்பு.
உப்பு.
சுடுதண்ணி காஞ்சிருச்சு பாரு,
சுடுதண்ணி கொதிக்கவே ஆரம்பிச்சிச்சு.
கொதிச்சிருச்சு. இறக்கு. உப்பு போட்டாச்சு.
உப்புக்கு அப்புறம்
கொஞ்சம் ஜீரணமாகிறதுக்காக கொஞ்சம் சீரகம்,
சீரகம், அதான் சீரகம்.
சின்ன சீரகம், கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும்.
ம் ம் இப்போ இது வந்து நம்ம தோசை மாவு போதுமா இல்லை எப்படி அம்மாச்சி?
இந்த பிணையும் போது காட்டுறேன் உனக்கு.
Okay done.
இப்போ நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை இதில் ஊற்றணும். ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இதை இதை நல்லா நல்லா எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறணும்.
மிக்ஸ் பண்ணிக்கணும்.
எல்லாமே ஒவ்வொரு கப்பு போட்டிருக்கோம்.
ஆமாம்.
மாவு நிறையா போட்டு இந்த சேர்க்குறதெல்லாம் கம்மியாக போட்டோம்னா ரஃப்பாக இருக்கும், தோசை சாப்பிட்றதுக்கு மிருதுவாக இருக்காது அடை.
ம் ம்
இப்போ எல்லாமே ஒவ்வொரு கப்பு போட்டிருக்கோம்.
ஓகே அம்மாச்சி.
நல்லா பிணைஞ்சு விட்டுட்டோம்.
ம்
இப்போ சூடாக கொதிக்க வச்சுருக்கோம்ல தண்ணி, இந்த தண்ணியை தூக்கி ஊற்றணும்.
ஆமாம்.
தண்ணியை கொதிக்கிற தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கிறணும்.
கையை வச்சு பண்ணீங்கன்னா கை சுட்டுடும்.
சுடும், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிறணும்.
ம்
அப்படியே பிணையணும். சுடு தண்ணி, நல்லா கொதிக்கிற தண்ணி.
ம்
இது வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க.
ஆமாம். நல்ல ஒரு மாதிரி இந்த பதத்துக்கு.
நல்லா அப்படி கிண்டியாச்சா அந்த இந்த இந்த லெவலுக்கு
ஆ
சப்பாத்தி மாவு அளவு.
ம்
இந்த இப்படி பிடிச்சோம்னா இந்த உருண்டை வருதா அப்படி பார்த்துக்கிறோம். இந்த இப்படி உருண்டை வரும்.
ம் இப்போ வந்து கார அடை சூப்பராக அம்மாச்சி மேரினேட் பண்ணி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அதை வந்து தட்டி தட்டி தான் பண்ணணும்.
இப்போ காரத்துக்குரிய வேலை முடிஞ்சுச்சு. இந்த கருவேப்பிலையை எடுத்து வச்சிரு, இந்த வெங்காயம் கட் பண்ணது எடுத்து வச்சிரு, அவ்வளோதான்.
முடிஞ்சுச்சு. ஓகே. ஆ ஆ ஸ்வீட்டுக்கு இதெல்லாம் வேணாமா அம்மாச்சி?
இதெல்லாம் எதுவுமே போடக்கூடாது.
ஆ ம்
ஸ்வீட்டுக்கு வந்து சிம்பிள், ரெண்டுமே சிம்பிள் தான். இப்போ இதை நல்லா இருந்தால் நல்லா கெட்டியாக வச்சிட்டோம்.
இதை விட அது என்ன சிம்பிள்?
இது முடிஞ்சிச்சா அடுத்து ஸ்வீட்டுக்கு ஒரு பாத்திரம் கூட ஸ்வீட் பண்ணுறதுக்கு எங்கே இதில் போடுவோமா?
ஆ ஸ்வீட்டுக்கு தான் அங்கே இருக்கு. ஆ ஆஹா, வெளியில் மழை பெய்கிறதே.
மழை பெய்தா
ஆமா, செம்மையா இருக்கும். ஒரு காஃபி இந்த அடை சூப்பரா இருக்கும் காம்பினேஷன்.
அடை,
நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது லைட்டாக மூடம் கட்டிட்ட மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ சூப்பராக மழையே பெய்யுது.
மழை பெய்யுது.
ஆமாம். இப்போ வந்து ஸ்வீட்டுக்கு என்ன ஆமாச்சு? கேழ்வரகு மாவு போட்டோம்.
கேழ்வரகு மாவு, உப்பு, சர்க்கரை, அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான்.
சுடுதண்ணி அதே மாதிரி தான் போடணும்.
ஆ அதே மாதிரி.
அதே மாதிரி ஒரு கப்புக்கு மாவு.
ம்
இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்கள்ல, அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அம்மாவுக்கு அப்பாக்கெல்லாம் கொடுத்து விடுவோம்.
நான் நல்லா சாப்பிடுவேன். ஆ okay done.
Done.
Director sir, இதை பார்த்து நீங்கள் வெறுப்பேற்றணும்.
எப்பயுமே இனிப்பு இனிப்பு அடை செய்யும்போது கொஞ்சம் உப்பு போடணும். அப்போ தான் அந்த இனிப்பு தூக்கலாக இருக்கும்.
ம்
இனிப்பு கொஞ்சம் போட்டுட்டு சர்க்கரை போடுவோமா?
போடலாமே. நாட்டு சர்க்கரையும் அதே கப் அளவு தான் அம்மாச்சி.
ம், அதே கப் அளவு.
அம்மாச்சி ஏன் கையில் போடுறாங்கன்னா, அம்மாச்சிக்கு அந்த பழக்கம்னால கையளவு கண்ணளவு. பட் நம்ம வந்து ஒரு கப் போடுறோம்னா அதுக்கு தகுந்த ஒரு கப் போட்டுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் சர்க்கரை தூக்கலாக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ஒரு ஹாஃப் கப் ஆட் பண்ணிக்கோங்க.
சர்க்கரை கம்மியாக வேணுன்னா ச கம்மியாக போட்டுக்கிறணும்.
கம்மியாக பண்ணிக்க வேண்டியதான். டைரக்டர் சார் பார்த்து வெறுப்பு ஏற்றுங்க.
இன்னைக்கு இன்னைக்கு விட்டுட்டு சாப்பிட போகிறோன்னு ஒரே குசியாக உட்காந்துருக்கு.
ஆமாம், நைட்டு நாங்கள் வந்து ஒரே ஃபன்னு தான். இன்னைக்கு காலைல ஒரு படம் பார்த்தோம், மத்தியானம் வந்து சாப்பாடு, ஈவினிங் ஸ்நாக்ஸு, நைட்டு ஒரு படம், முடிஞ்சால் கிரில்லு வாங்கி கூட நாங்கள் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
என்ன மாமா ஊருக்கு போனதுனால நான் அவர் எங்களை விட்டு வந்து பாய்ஸ் ட்ரிப் போனார்ல, நாங்கள் இன்னைக்கு ஒரே ஃபன் பண்ணுறோம். வாங்க வாங்க கிட்ட வாங்க. இப்போ வந்து நாங்கள் கலக்க போகிறோம்.
அதே மாதிரி தான் சுடு தண்ணி ஊற்றி ஊற்றி கலக்கணும்.
ம்
இனிப்பு அடை ஒன்று, கார அடை ஒன்று சாப்பிட்டு ஒரு டம்ளர் கருப்பட்டி போட்டு ஒரு காஃபி குடித்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ஆஹா,
குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு இதமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இதமாக இருக்கும்.
குட்டியை கொஞ்சம் பெருசாகட்டும், அவனுக்கு விதவிதமாக செஞ்சு கொடுக்குறேன்.
ம். ஸ்நாக்ஸ்.
அவங்க அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்த மாதிரியே அவனுக்கு செஞ்சு கொடுக்குறேன்.
ம். உண்மையிலே அம்மாச்சி சொன்ன மாதிரி தான். இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து நிறைய ஸ்நாக்ஸ் தெரியலை. நான் மாமா சாப்பிட்டது, நான் சாப்பிட்ட அளவு கூட இந்த ஜென்ரேஷன் சாப்பிடுவாங்கன்னு தெரியல. பட் ஆனால் வந்து அவனுக்கு கிடைத்த வரம் என்னன்னா, அம்மாச்சி இப்படிப்பட்ட ஒரு ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்ய தெரிஞ்சுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், கெ
அதனால அவ- அவருக்கு விதவிதமாக ஸ்நாக்ஸ் வரும்.
கிழங்கு, கடலை,
ம்.
கேழ்வரகு ரொட்டி, நவதானியம் போட்டு ஒரு புட்டு எல்லாமே செய்யணும் ஈவினிங் டயத்தில்.
ம். ஆ.
நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க?
வெளில போனோமா வாங்குறோம்.
பீஸா சாப்பிட்றீங்க. அப்புறம் நேற்று ஏதோ பண்ணி கொடுத்தேன் எனக்கு, மோமோஸ் பண்ணி கொடுத்தா
மோமோஸ், fried momos, chicken popcorn.
அதெல்லாம் பண்ணி கொடுக்குது.
ஆமாம், எங்களுக்கு இந்த மாதிரி பண்ண தெரியாது, இப்போ தான் கற்றுக்குறோம் நாங்கள்.
இப்போ இது இருந்தால் இனிப்பு அடைக்கு வந்து பாருங்கள், வந்து காட்டுங்க.
கிட்ட வாங்க.
இனிப்பு அடை இதில் வந்து சுடுதண்ணி அதே மாதிரி கப்பு, ஒரு கப்பு இது போட்டுட்டு இந்தா இதை அப்படியே தட்டி தட்டி எடுக்க வேண்டியதுதான்.
ம். சூப்பர்.
செய்யலாமா? ரெடி பண்ணலாமா?
ரெடி.
ரெடி.
டிச்கால்
ஒரு இதில் காரம், ஒரு இதில் இனிப்பு, சீக்கிரம் ஒர்க் முடியும்.
சார். ம்.
பண்ணலாமா?
பண்ணலாமே.
பா, சட்டி நல்லா காஞ்சிருச்சு.
ம். ஆ.
சரியா? நல்லெண்ணெய்
ஓகே அம்மாச்சி.
ஒரு கரண்டி எடுத்து நல்லா உருண்டை திரட்டிட்டு இப்படி வச்சு
ம், எடுத்து ம்.
அம்மாச்சி இப்படி தட்டிடுவேன்.
ஆ.
அதனால் உனக்கு இப்படி பண்ண தெரியலைன்னா வாழை இலை, நல்லா வாழை இலையை எடுத்து அதில் எண்ணெய் போட்டு அதில் இப்படி உனக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு ஒரே மாதிரி இருக்கணும் எல்லா சைடும் வச்சுட்டு
ஆ. ம். ம். தட்டி ஆ. ம். கவுத்திடணும்.
கொறுத்துடணும். இது பிளாஸ்டிக் கவர்லேயும் பண்ணலாம்.
ம்.
நெய்,
வாவ், இது ஒரிஜினல் நெய். அம்மாச்சி ஊர்ல தான் வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமாம், இது போட்டுட்டு நல்லா மூடி வச்சிடணும்.
ம். வேகிற வரைக்கும்.
இதுதான் முக்கியம். மூடி வச்சிட்டேன்னா வெந்துட்டுருக்கும்.
ம்.
அடுத்து இங்கிட்டு இனிப்பு, இனிப்பு போடுவோமா?
இனிப்புக்கு பண்ணலாமே.
நம்ம சுடுதண்ணி போடுறதுனால முன்னாடியே அது என்னாகும், நல்லா வெந்திருக்கும் பாதி.
ம். வெந்துடும். ம்.
நெய் வேணுன்றவங்க போட்டுக்கோங்க, நெய் வேணாம் அப்படின்னா ஆப்ஷன் தான்.
ம்.
இதே கலர் மா மாறி இருக்கா?
ஆ. ஆமாம், மாறி இருக்கு.
அடுத்து லைட்டாக திருப்பி விடணும்.
ம்.
லைட்டாக திருப்பி அப்படி போட்டுறணும். போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறணும்.
ம்.
ம் அடுப்பை சிம்மில் போட்டுக்கிறணும். அதுக்குள்ளே இதை வேக வச்சுக்கிடுவோம்.
ஆ.
இது சிம்மில் இருக்குது, நல்லா காஞ்சிருச்சுல, ஸ்மெல் வருதா?
ஆ, நல்ல ஸ்மெல் வருது. சூப்பரான ஸ்மெல்.
அடுத்தது இனிப்பு அடை.
இனிப்பு.
ம் இது அதே மாதிரி தான், லேசாக திருப்பி விட்டுறணும்.
ம்.
திருப்பி விட்டுட்டு சிம்மில் போட்டுறணும்.
சூப்பர்.
திருப்பி விட்டு சிம்மில் போடணும். அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும்.
ம்.
அழகாக வரும். எப்படி சூப்பராக இருக்கா?
ஆகா, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது பார்க்கவே?
அட்டை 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 அடை தான் அது, அட்டை அட்டை அப்படி இருக்கு.
ஆ, இது இனிப்பு அடை.
ம். Round two.
இப்போ அதே தான் அடுத்து அடுத்த ரவுண்டு.
ஓகே அம்மாச்சி,
இப்போ உனக்கு சொல்லித்தரது பூரா அடுத்து நீ செய்யணும், செஞ்சு செஞ்சு கொடுக்கணும் எனக்கு, சரியா?
செஞ்சிடுறேன். ஓகே.
எங்கள் பாப்பாவுக்கு ஒன்றா கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் எது சொல்லி கொடுத்தாலும் உடனே பிக்கப் பண்ணிடுறான்.
ஆமாம். Thank you thank you thank you. புகழாதீங்க, முத்துக்கு முன்னாடி புகழாதீங்க.
அதெல்லாம் நல்லா உடனே இதை இதை இப்படி பண்ணணும் பாப்பானா அடுத்த நாளே செஞ்சு கொடுத்துருது.
ஸோ இன்னைக்கு வந்து சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான ராகி அடை அம்மாச்சி பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் பசங்க என்னென்ன ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பாண்டி உங்கள் பாண்டியமாக்கு பெல் பட்டன் தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
உங்கள் Pandiyamma channel.
அப்போ தான் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். பாய், நான் போய் சாப்பிட்றேன்.
பாய்.